உங்களை என் முகத்திலேயே முழிக்க கூடாதுன்னு நான் கேவலமா பேசினாலும் அதையெல்லாம் பெருசா எடுத்துக்காம என்னை வந்து காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த நேரத்துல உங்களை தவிர எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வேற யாருமே இல்லை. நான் வந்து உங்க கூட தங்கிக்கலாமா?
என்னங்க நீங்க பர்மிஷன் எல்லாம் கேட்டுக்கிட்டு? தாராளமா நீங்க என் கூட வந்து தங்கலாம். உங்களுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நான் தான் உங்களுக்கு பாதுகாப்பா இருப்பேன்.
என் வாழ்க்கை மேல உங்களுக்கு இருக்கிற அக்கறை கூட என் அப்பா அம்மாவுக்கு இல்லை. எனக்காக இவ்வளவு நல்லது செய்யற உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே எனக்கு தெரியலங்க.
என்ன டெனன்ட் நன்றி எல்லாம் சொல்லிட்டு வாங்க போலாம்.
முருகா, எங்க பொண்ணு கீதா சீக்கிரம் கிடைக்கணும்.
அம்மா,
கீதா, இருடி.
ஐயோ
எங்க நம்ம பொண்ணு கீதாங்க?
எங்க அம்மணி நில்லம்மணி, என்ன நம்ம பொண்ணு நம்மள பாத்துட்டு ஓடுறா? ஓடியா வா வா. இந்த பையன் புடி, இந்த பக்கம் தான் போனா. ஓடியா ஓடியாடி.
வாங்க. என்னங்க எங்க போயிருப்பா?
அதான் பாரு நம்ம பொண்ணு முருகன் கோயில மயில் மாதிரி பறக்கிறா பாரு. ஓடியா, இதோ இந்த பக்கம் தான் ஓடுறாவா.
என்ன டெனன்ட் என்னாச்சு?
என் அப்பா அம்மா என்னை துரத்திட்டு வராங்க.
இப்படி வாங்க, நான் பாக்குறேன்.
ஐயோ வேணாங்க.
ஐயா நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, வாங்க வாங்கண்ணா. என்னங்க
நீங்களா தம்பி? இவ ஆறு தெரியுமா? எங்க பொண்ணுங்க.
நல்லா தெரியுங்க. அவங்க ஊர்ல இருந்து கிளம்பி வந்ததுல இருந்து என் வீட்டுலதான் குடியிருக்காங்க. அவங்கள பத்தின எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். அப்ப எங்க பொண்ணை கூட்டிட்டு நான் கிளம்புறேன் தம்பி.
நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க, உள்ள வாங்க பேசுவோம்.
சரி, விஷயத்தை சொல்லப்பா.
உங்க பொண்ணு லவ் பண்ற பையனை நானும் பார்த்திருக்கேன். ரொம்ப நல்ல பையன், படிச்சவன், அதை விட முக்கியமா வசதியானவன். எப்படி இருந்தாலும் உங்க பொண்ணை யாருக்காவது ஒருத்தர் கட்டி வைக்க போறீங்க. இதை விட வேற என்ன தகுதி எதிர்பார்க்கறீங்க?
ஆறு தம்பி, நீங்க கூறுகிட்டத்தனமா பேசிக்கிட்டு அவ காதலிக்கிற வசதியா இருந்தா அவ கட்டிக்கிட்டு போனா அவதான் சந்தோஷம் வசதியா இருப்பா. எங்க நிலைமை?
நல்லப்பா.
வீடு வாசல் தோட்டம்னு எல்லா சொத்தையும் என் தம்பி பேர்ல எழுதி வச்சுட்டு எங்க கிழவி போய் சேர்ந்துட்டா.
நாளைக்கே அவன் திரும்பி வந்து பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சதோ எங்களை வெளியே அனுப்பிச்சு விட்டா எங்க நிலைமை என்ன வருது?
இத்தனை வருஷமா கட்டி காத்த சொத்தை விட்டு கொடுத்துட முடியுமா? இந்தாங்க.
இந்தா பாடிங்க. சின்ன வயசுல அவன் மாமா ஜெயில இருந்து எழுதின கடுதாசி இது. வரிக்கு வரி அவளை விசாரிச்சு எழுதியிருக்கிறான். அந்த வயசுலயே அவளை பாசமா இருந்தவன் இப்ப வந்து பாத்து இவ இல்லைன்னு தெரிஞ்சா எங்களுக்கு சல்லி காசு கொடுப்பானா?
சரி, இவங்க மாமன் பேர்ல இருக்கிற சொத்தெல்லாம் உங்க பேருக்கு வந்துச்சுன்னா இவங்க கல்யாணத்துக்கு நீங்க சம்மதிப்பீங்களா?
எங்களுக்கு சொத்து கிடைச்சு என் பொண்ணுக்கு வசதியான மாப்பிள்ளை கிடைச்சா எங்களுக்கு என்ன கசகமா போகுது? ஆனா சொத்து எப்படி கிடைக்கும்?
உங்க முறை மாப்பிள்ள கையெழுத்த அப்படியே நச்சு நானே போடுவேன். இப்ப நான் சொல்றது நல்லா கேட்டுங்க. சின்ன வயசுல காண போன இவங்க மாமனை பத்தி யாருக்கு எதுவும் தெரியாது. நாளைக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸ் போறோம். நான் தான் இவங்க முறை மாமன்னு சொல்லுங்க, கையெழுத்து போடுறேன், அப்படியே சொத்து உங்களுக்கு வந்துடும்.
நீங்க தான் வெள்ளியங்கிரியா?
ஆமா சார்.
ம், போய் இந்த பத்திரத்தை கிளார்க்கிட்ட கொடுத்து கையெழுத்து போட்டுட்டு போங்க.
சரிங்க சார், உங்ககிட்ட காட்டிட்டு கையெழுத்து போட சொன்னாங்க.
இந்தாங்க பேனா, கையெழுத்து போடுங்க.
கிரி, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
இருப்ப கையெழுத்து போடு
இல்ல, அதுக்கு முன்னாடி பேசணும்.
சரி போயிட்டோம்.
சார், பார்த்துட்டு வந்துடுறேன்.
நீ நல்லா இருக்கணும். இந்த சொத்தெல்லாம் வச்சு பாதுகாக்கணுன்றதுக்காக தான் பாட்டி அதை உன் பேர்ல எழுதி வச்சிருக்காங்க. அதை போய் இந்த பண பேய்ங்களுக்கு எழுதி வைக்கிறேங்கிறியப்பா.
குட்டி, பணவரி பிடிச்ச என் மாமாவும் அக்காவும் என் பேர்ல சொத்து இருந்தாதான் அவங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு பாட்டி நினைச்சிருக்கோம். அதனால என் பேர்ல சொத்து எழுதிருக்கலாம். இப்ப அந்த பொண்ணே இல்லைன்னு ஆயிடுச்சு. அவளை விட அந்த சொத்து ஒண்ணு பெரிய விஷயம் இல்லடா.
வேணாங்கிரி, நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடுப்பா.
குட்டி, கொஞ்சம் சும்மா இருக்கியா?
சச்சே, வர வர புரோக்கர்னாலே சந்தேகமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சகலக பேபி சகலக பேபி காசு போட தோணலையா?
எந்த தொழில் தான் பண்றதுன்னு தெரியல. டேய், உழைச்சு சம்பாதிடா, பிச்சை எடுக்காதடா.
ஏ குட்டி நீயா?
ஒத்தக்கண்ணா நீயா?
ஆமா.
ஆ குடுறா.
அடி அடி வருமான வரியா கட்டுறல.
கலெக்ஷன்ல எப்படிடா?
ஆமா குட்டி, வர வர உன் நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு போல இருக்க.
ஏன்டா ஓன்ட்ட வாங்கி அடிக்கிறேன் அதை சொல்றியா?
அட அது இல்ல குட்டி, கிரியோட தான் எப்ப பார்த்தாலும் சுத்திட்டு இருப்ப. வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்த உடனே உன்னை வீட்டை விட்டு துரத்திட்டாராமே, ஊரெல்லாம் ஒரே பேச்சு.
எங்கடா மீட்டிங் போட்டு பேசுறாங்க?
பக்கத்துலதான்.
ஏன்டா சொல்ல மாட்டேன்? ஒத்த கண்ணு இருக்கும்போது இவ்வளவு லொல்லா பேசுறியே, அப்படின்னா ஊர்ல டபுள் கண்ணு உள்ளவங்க எவ்வளவு லொல்லா பேசுவான். இதுக்கெல்லாம் காரணம் எனக்கு ஒரு பிகர்ல என்ற இலக்காரம் தானே. இருக்கட்டும், நானும் சீக்கிரம் ஒண்ணு பிடிக்கிறேன்.
நான் வேணா வரட்டுமா?
நீ ஒத்த கண்ணே ஆளுங்கிறாங்க.
Shut up.
Thank you.
No mention.
என்ன பாப்பா இங்க?
என் பேர் ஒண்ணு பாப்பா இல்ல, மலர்.
மலரா? தினமலரா வார மலரா? ஆ, கண்ணுல கலக்கம், கையில பெட்டி, வீட்டை விட்டு ஓடி வந்துட்டியா?
ம், ஆமா.
தங்குறதுக்கு இடம் இல்லையா? வா என் கூட, ஃபாலோ மீ. அந்த பக்கம் ஒத்த கண்ணு இருக்கா, இப்படி போ. வா மலர், உள்ள வா. இதான் நம்ம வீடு. வலது கால் எடுத்து வச்சு வா. இங்கதான் நீ தங்க போற. அந்த பத்தியா டிவி இருக்கு, இங்க பாரு வாட்டர் ஃபில்டர் இருக்கு, பின்னாடி ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கு, சைடுல சவுண்ட் சிஸ்டம் வச்சிருக்கேன்.
ம்,
இந்த வீடு உனக்கு பிடிச்சிருக்கா இல்ல வாஸ்து சாஸ்திரப்படி ஏதாவது ஆல்டர் பண்ணி தரணுமா சொல்லு.
மனுஷன் நின்னா 2 அடி, படுத்தா 6 அடி. போகும்போது என்னத்தை கொண்டு போக போறோம்? எனக்கு இந்த இடம் போதும். வாடகை எவ்வளோ?
என்ன சொன்ன? வாடகையா? யார்கிட்ட கேக்குற? மத்தவங்க மாதிரி வீட்டை உள் வாடகைக்கு விடுற அந்த கேவலமான மென்டாலிட்டி எனக்கு கிடையாது. நீங்க தங்கி வாடகை தர வேண்டாம், ஃப்ரீ.
மனுஷனுக்கு மனசுதான் முக்கியம்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அந்த மனசே மனுஷனா இருக்கிறத இப்பதான் பாக்குறேன்.
அப்புறம் நீ தானே நின்ன 4 அடி படுத்த 6 அடின்னு, கட்டில் கூட 6 அடி தான்.
எடுங்க கைய,
திடீர்னு இப்படி சொன்னா எப்படி? நீ தானே சொன்ன போகும்போது என்னத்தை கொண்டு போக போறோம்னு.
எடுங்க. ஐயோ, கோச்சுக்கிட்டுங்களா?
பின்ன கூட்டு வந்து வேஸ்டா போயிரும் போல இருக்கு.
உட்காருங்க ப்ளீஸ், கோவப்படாம உட்காருங்க. என் கதையை கேளுங்க. அதுக்கப்புறம் என் மேல கைய வைக்கிறதா வேண்டாமா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. 18 வயசுல எனக்கு கல்யாணம் ஆச்சு. ஃபர்ஸ்ட் நைட்ல என் புருஷன் விளக்கு அணைக்கவான்னு கேட்டுட்டு விளக்க அணைச்சாரு. அதுக்கப்புறம் என் வாழ்க்கையே இருட்டாயிடுச்சு.
விளக்கணைச்சா ரூம் தானே இருட்டாகும், எப்படி வாழ்க்கை இருட்டாச்சு?
விளக்க அணைச்ச என் புருஷன் ஹார்ட் அட்டாக் வந்து அங்கேயே போய் சேர்ந்துட்டாரு.
அதுக்காக உன் வாழ்க்கையே இருட்டு போச்சுன்னு நீ எப்படி ஒரு தப்பான முடிவுக்கு வரலாம்? எங்கேயாவது உனக்காக கழுத்துல காலர் கட்டின ஒருத்தன் பிறக்காமலா இருக்க போறான், அவனை நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம் இல்லையா?
பூ வாடினாலும் தேனி வரத்தானே செய்யும். இன்னொருத்தரும் வந்தாரு. அதே ஃபர்ஸ்ட் நைட், அதே விளக்கு, அதே மாதிரி அணைச்சாரு. அவருக்கும் ஹார்ட் அட்டாக் போய் சேர்ந்துட்டாரு.
நீ தப்பு பண்ணிட்ட. ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு எதுக்கு விளக்கு? விளக்கே இல்லாம ஃபர்ஸ்ட் நைட் வச்சுக்கணும் நீ.
வச்சனே என் மூணாவது புருஷன் லைட் அணைக்கட்டுமான்னு கேட்டாரு. சரின்னு சொன்னேன். போய் சுவிட்சில கை வச்சாரு. ஷாக் அடிச்சு அவரும் செத்து போயிட்டாரு.
ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கையில் எத்தனை துன்பங்களடா.
என்னங்க டைம் ஆச்சு, லைட் அணைக்கிறீங்களா?
ஐயோ தங்கச்சி, அந்த தப்ப மட்டும் நான் செய்யவே மாட்டேன். உன் ஜாதகம் எத்தனை வாட்ஸ் பவர் புல்லு எனக்கு தான் தெரியும். நீ மேல படுத்துக்க, லைட் அடைக்காத, நான் கீழே படுத்துக்கிறேன். வா. கையில பாட்டில புடிச்சிட்டு படுக்க விட்டுட்டாளே. மலர்களை போல் தங்கை புரளுகிறாள், அண்ணன் பீரு விட்டு தரையில் உருளுகிறான். ஓ உலக இளைஞர்களே, விசாரித்து விட்டு ஏத்துக்கலடா, இல்லை என்றால் அவள் மேலே நீ கீழே, நீ கீழேடா.
போட்டிருந்த சட்டையை காணோம். ஐயோ, பேண்டையும் காணுமே. சிஸ்டர், தங்கச்சி, அடி பாவி, போகும்போது என்னத்தை கொண்டு போக போறோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் லவுட்டிட்டு போயிட்டாளே. ஐயோ, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னா ஒட்டு துணி கூட இல்லாம உருவிட்டாளே. பக்கத்து வீட்டு புவனா, மன்னிச்சுக்கோ, உன் துணியை சுட்டுட்டேன்.
மாப்பிள, நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல இருக்குல்ல? ஊட்டி அனிமல்லாம் எங்கேயும் போயிடாது. நிதானமா போயிட்டு நிதானமா வாங்க.
அப்பா, மாப்பிள்ளைய குழப்பாதீங்கப்பா. மாப்பிள்ள, நீங்க ஒண்ணும் வரி பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு ஒரு ஃபுல் can வச்சிருக்கேன்.
ஏய்,
அப்பா, பெட்ரோல் சொன்னப்பா. நீங்க வாங்க மாப்பிள்ள, ஊருக்கு போய் சொட்டர் போட்டுக்கோங்க.
வரேன் டாடி. வரேன் மம்மி.
பாய். டேட். யா, நீங்க இப்ப என்ன யோசிக்கிறீங்கன்னு கரெக்டா சொல்லட்டா? மகளுக்கு கல்யாணம் பண்ணியாச்சு, ஹனிமூனுக்கு அனுப்பிச்சாச்சு. அடுத்தது பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், அவனை ஹனிமூனுக்கு அனுப்பணும் தானே? உங்களுக்கு அந்த ஒரிய வேணாம் டேட். நான் ஒரு நல்ல பொண்ணு, அழகான பொண்ணு, குடும்ப பொண்ணா பார்த்து லவ் பண்ணிட்டேன். நீங்க தேதியை சொன்னீங்கன்னா நான் தாலியை கட்டிடுவேன். What do you say?
Sorry Aravind.
ஏன் அதையும் நானே பாத்துக்கணுமா? ஓகே.
இது வரைக்கும் உன் விருப்பத்துக்கு மாறா நான் நடந்ததில்லை.
யா.
ஆனா உன் கல்யாண விஷயத்துல என் விருப்பப்படி தான் நீ நடக்கணும். என் ஃப்ரெண்டு சுந்தரேசன் பொண்ணு மாலதியை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்.
டேட், அப்பா அதுக்கு
Stop it. இன்னைக்கு சுந்தரேசன் உயிரோட இல்ல. அவன் நம்ம குடும்பத்துக்கு செஞ்ச உதவிக்கு நன்றி கடனா தான் அவன் பொண்ணு மாலதிய உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நான் வாக்குறுதி கொடுத்திருக்கேன்.
ஓ காட், புரியுதுப்பா. நீங்க உங்க ஃப்ரெண்டோட பொண்ணு பேர் என்ன, மாலதி, அவனுக்கு ஏதோ நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க. ஃபைன். அந்த பொண்ணுக்கு வேணா ஒரு நல்ல இடமா பார்த்து நம்மளே கல்யாணம் பண்ணி வைப்போம். அதுக்குன்னு என்ன நம்பி வந்த பொண்ணை நான் விட்டுற முடியாதுப்பா. Sorry dad, sorry.